ஓம் ஜெய் ஸ்ரீரமணாய. பகவான் ஸ்ரீ ரமண மகரிஷி பக்தி ஞான இயக்கத்தின் ஆன்மீக அன்பர்கள் அனைவர்களுக்கும் எங்களுடைய மனமார்ந்த இனிய காலை வணக்கம். இன்று மார்ச் 28 வெள்ளிக்கிழமை. நாம் தியானிக்க இருக்கும் தலைப்பு மின்னே நிகர் வாழ்வு. மனிதன் நினைப்பதுண்டு வாழ்வு நிலைக்குமென்று, கடவுள் நினைப்பதுண்டு பாவம் மனிதன் என்று என்பது வாழ்க்கை தத்துவத்தை சொல்லும் ஒரு பழைய படப்பாடல். ஒரு தந்தையும் சிறுவனும் குளக்கரையில் நடந்து சென்று கொண்டிருந்தார்கள். திடீரென்று தந்தை பையனை தண்ணீரில் தள்ளிவிட்டார். பையன் கையையும் காலையும் ஆட்டி நீந்தி கரை சேர முயன்று கொண்டிருந்தான். தந்தை தன் பையன் நிச்சயம் கரை சேர்ந்து விடுவான் என்று நம்பிக்கை. அவன் போராடுவதை கைகட்டி பார்த்து கொண்டிருந்தான். அந்த தந்தை போன்று இறைவன் மனிதனை கணநேர வாழ்க்கையில் தள்ளி சம்சாரக் கடலில் நாம் எப்படி நீச்சல் பழகுகிறோம் என்று கைகட்டி வேடிக்கை பார்க்கிறான். அருணகிரிநாதர் மின்னல் ஒத்த இந்த வாழ்க்கையில் என்னை தள்ளிவிட்டாயே என்று முருகப்பெருமானிடம் முறையிடுகிறார். மின்னே நிகர் வாழ்வை விரும்பிய யான் என்னே விதியின் பயனென்கிதுவோ, பொன்னே மணியே பொருளே அருளே மன்னே மயிலேறிய வானவனே. முருகா, பொன் போன்று அருண்மை வாய்ந்தவரே, மணி போன்று ஒளி வீசுபவரே, பேரின்பப் பொருளே, பேரருளாளரே, மயிலை வாகனமாக கொண்ட முருகப்பெருமானே, இந்த நிலையில்லாத மின்னலைப் போன்று தோன்றி மறைகின்ற உலக வாழ்வை நிலைத்தது என்று எண்ணி அடியேன் விரும்பியது என் விதியின் பயனோ என்னவோ முருகா. நாம் பொதுவாக நல்லது நடந்தால் நம்மால் நடந்தது என்றும், கஷ்டங்கள் வந்தால் கடவுள் மீதும் விதி மீதும் பழி சுமத்துவோம். வாழ்க்கை நீர்க்குமிழிக்கு ஒப்பிட்டு சொல்வார்கள். நீர்க்குமிழி எப்போது உடைந்து காணாமல் போகும் என்று தெரியாது. அதுபோல வாசி மூச்சு காற்று எப்போது நிற்கும் என்று யாரும் கணிக்க முடியாது. அந்த கண நேரத்தில் சிவசிவ சிவசிவ என்று வாயார வாழ்த்தி நெஞ்சார தியானித்து இதயத்தில் சதா வாசித்து கொண்டிருக்கும் அந்த சதாசிவன் திருவடியில் நம் வாசி அடங்க வேண்டும். பகவான் ரமணர் நிதர்சனமான நிகழ்காலத்தில் வாழ பணிக்கிறார். நிகழ்வினை பற்றி இறப்பு எதிர்வு நிற்ப நிகழ்கால அவையும் நிகழ்வே நிகழ்வொன்றே இன்றுண்மை தேராது இறப்பு எதிர்வு தேர உணல் ஒன்றின்றி என்ன நுழல் உணர் நின்ற பொருள்.
அருணகிரியார் உரைத்த அந்த கணநேர வாழ்வு நிகழ்வது முக்காலங்களுள் நிகழ்காலத்திலேயே. என்றும் உள்ள நிகழ்காலத்தை பற்றியே இறந்த காலமும் எதிர்காலமும் இருக்கின்றன. இறந்த காலமும் எதிர்காலமும் எண்ணங்களாக தோன்றுவது நிகழ்காலத்திலே. எனவே நிகழ்காலம் ஒன்றே உண்மை என்று ஆய்ந்து அறியாமல் இருப்பது ஒன்று என்ற எண்ணை தவிர்த்து எண்ணுவதற்கு சமமாகும் என்று உபதேசிக்கிறார் பகவான். நேற்றைய வாழ்வு அலங்கோலம், இன்றைய வாழ்வு இக்கணப்பொழுது வாழ்க்கை இனிமையானது. இல்லை என்றாலும் நாம் இனிமையாக பண்ணிக்கொள்ள வேண்டும். பாரத கதை வடித்த வியாச முனிவர் காட்டில் கொள்ளைக்காரராக இருந்தார் என்று வரலாறு சொல்லுகிறார்கள். பார்வோற்றும் பாரத கதையின் பெருமை அது சொல்ல வரும் கருத்தை பார்க்க வேண்டும். கதை சொன்ன வியாசரின் மூலம் பார்க்கக்கூடாது, ரிஷி மூலம் நதி மூலம் பார்க்கக்கூடாது என்று ஒரு பழமொழி கூட உண்டு. நேற்றைய நினைவுகளில் வாழ்பவன் பொன்னான நிகழ்காலத்தை இழக்கிறான். திருவள்ளுவர் நிலையாமையை பற்றி எடுத்துரைக்கும் போது, நெருநல் உளனொருவன் இன்றில்லை என்னும் பெருமை உடைத்து இவ்வுலகு. நேற்று நன்றாக ஆரோக்கியமாக இருந்த ஒருவன் இன்று இல்லாமல் போய்விட்டான் என்ற பெருமை படைத்தது இந்த உலகம். அடுத்த நாள் நிலையில்லை, உறங்கச் செல்கிறோம், விழிப்போம் என்ற உறுதியில்லை. இதுதான் வாழ்க்கை. புத்தபிரான் மனித வாழ்க்கை கணப்பொழுது என்று கூறுகிறார். ஒரு மாலை பொழுதில் புத்தபிரான் தன் சீடர்கள் சூழ ஒரு மரத்தடியில் அமர்ந்திருந்தார். அவர் சீடர்களை பார்த்து, மனிதனின் ஆயுட்காலம் எவ்வளவு என்று கேட்டார். சீடர்கள் 80, 60, 70, 100 ஆண்டுகள் என்று பல பதில்கள் சொன்னார்கள். இவைகள் எல்லாம் தவறு என்று கூறிவிட்டு இறுதியில் தாமே பதில் கூறினார். மனிதனின் ஆயுட்காலம் ஒரு மூச்சுக்காற்றின் அளவு, கண நேரம் என்றார். மனிதனின் ஆயுட்காலமே ஒரு கணம்தானா என்று சீடர்கள் கேட்டனர். ஆயுட்காலம் கணமன்று, கணம் கணமாக அந்த கண நேரத்தில் மனிதன் நிறைவாக வாழ வேண்டும் என்று உபதேசிக்கிறார் புத்தபிரான். ஓம் தத் சத். நாளை வேறொரு தலைப்பில் தியானிக்கலாம் அன்பர்களே. வணக்கம், நன்றி.